ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்குற வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப அன்பு காணிச்ச உறவு, ரொம்ப நேசித்த உறவு, ரொம்ப ரொம்ப பாசமாக இருந்த உறவு திடீர்னு பேசாமல் விலகி போவாங்க. அது மட்டும் இல்லைங்க, ரொம் நம்மளை ரொம்ப அலைய விட்டு பார்ப்பாங்க. இப்படி பேசாம அலைய விடுகிறவர்கிட்ட இந்த ரெண்டு ரகசிய செயலை மட்டும் செய்து பாருங்க. கண்டிப்பா அவங்க உடனே வந்து பேசுவாங்க, தேடி வந்து பேசுவாங்க. அதை உடனே செய்தால் ரொம்ப நல்லா இருக்கும். சரியா? இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில ரொம்ப அன்பா இருந்த உறவு, ரொம்ப நேசிச்ச உறவு, ரொம்ப ரொம்ப அக்கறையா பார்த்துக்கிட்ட உறவு திடீர்னு பேசாம இருக்கும்போது மனசு ரொம்ப காயப்படும். இவங்க எதனால பேசல அப்படின்னு சொல்லி எல்லாம் பல நேரத்துல எண்ணங்கள் தோன்றும். கூடவே என்ன அப்படின்னா, நம்ம அவங்கள்ட்ட எவ்வளவுதான் கெஞ்சி போனாலும் எவ்வளவுதான் கோவப்பட்டாலும் அவங்க நம்மளை அலட்சியப்படுத்தினாலும் அலட்சியப்படுத்தி நம்மளை அலைய விடுவாங்க. இப்படி அலட்சியப்படுத்தி அலைய விடுறாங்கல்ல, கொஞ்சம் தனியா இருந்து யோசிச்சு பாருங்க. நீங்க அவங்க கிட்ட போய் கெஞ்சினீங்க, நீங்க அவங்க கிட்ட போய் பேசு அப்படின்னு சொல்லி கோபப்பட்டீங்க, ஆனாலும் அவங்க உங்களை அலட்சியப்படுத்தி உங்களை அலைய விட்டுட்டு தானே இருக்கிறாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க. நீங்க கெஞ்சினதுனால, நீங்க கோபப்பட்டதுனால இங்க என்ன நடந்து அப்படின்னு சொல்லி தனியா இருந்து யோசித்து பாருங்க. அங்க உங்க மரியாதை போச்சு, உங்க மதிப்பு போச்சு. ஏன்னா கூட கொஞ்சம் அலட்சியமா பார்த்துருப்பாங்க, கூட கொஞ்சம் அலைய விட்டுருப்பாங்க. இதுக்கெல்லாம் ஒரே சொல்யூஷன் தாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பாக்குறீங்களா? உங்க மதிப்பு உணராதவங்க உங்களை அலைய விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீ அவங்க மனசுல நீங்க அவங்க இல்லைன்னா சந்தோஷமா வாழ்ந்துட மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம். நீங்க அவங்க பேசாம இருந்தாலும் உங்களை அலட்சியப்படுத்தினாலும் நீங்க அவங்க பின்னால போய் கெஞ்சிட்டு நிப்பீங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு கூடிய எண்ணம். நீங்க கெஞ்சும் போது அவங்க மனசு சந்தோஷப்படும். அதை ஒரு பெரிய பொருட்டாவே யோசிக்க மாட்டாங்க. உங்க அன்பை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. இப்படிப்பட்டவங்க கிட்ட எல்லாம் போய் கெஞ்சிட்டு நீங்க கோபப்படுறதுனால உங்க மதிப்பு மரியாதை எல்லாமே இழந்துதான் இருக்கு.
அப்ப என்னதாங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கண்டிப்பா நீங்க இந்த ரெண்டு ரகசிய செயலை செய்தாலே அவங்க கொஞ்சமாவது உங்க மதிப்பை புரிஞ்சுக்குவாங்க. கண்டிப்பா உங்களை தேடி வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அது என்ன செயல், அந்த ரகசியமான செயல் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? முதல்ல உங்க வாழ்க்கை, நீங்க அவங்க பேசணும், அவங்க நம்மள்ட்ட அன்பா இருக்கணும், அவங்க நம்மளை அலட்சியப்படுத்தக்கூடாது, நம்ம அன்பை அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்லாம் சொல்லி யோசித்தீங்க தானே? உங்ககிட்ட எல்லாம் ஒன்னே ஒண்ணு கேட்கட்டுமா? என்னைக்காவது உங்களை பற்றி யோசிச்சிருக்கீங்களான்னு கேட்குறேன். அவங்கள பற்றியே யோசித்து யோசித்து உங்க டைமும் நேரம் காலம் எல்லாத்தையும் வேஸ்ட் ஆக்கிட்டீங்கல்ல. இனி உங்க வாழ்க்கையில உங்களை பற்றின ஒரு ஃபோக்கஸ் வரட்டு. உங்க வாழ்க்கை இங்க எப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து பாருங்க. உங்களுக்குள்ளே ஒரு சந்தோஷம் இருக்கு, அதை நீங்க இவ்வளவு நாளும் கண்டுக்காம விட்டுட்டீங்கல்ல. உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்களா? தனியா உட்கார்ந்திருந்து உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து பாருங்க. சின்ன வயசுல எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பீங்க, எந்த ஒரு கவலையும் இல்லாம எவ்வளவு ஹாப்பியா இருந்திருப்பீங்க. இப்ப பாருங்க, ஏதோ ஒரு பர்சனுடைய அன்புக்காக ஏங்கி தவிச்சிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களை பற்றி நீங்க யோசிங்கன்னு சொல்றேன். உங்க வாழ்க்கையில சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும், அதெல்லாம் கண்டுக்காமே விட்டுட்டீங்களே. எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இந்த ட்ரெஸ் போட்டா நமக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பீங்க, ஆனா அதை வாங்கி போட்டிருக்க மாட்டீங்க. இந்த ஹேர் ஸ்டைல் பண்ணா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பீங்க, அது பண்ணியிருக்க மாட்டீங்க. இப்படி உங்களுக்காக ஒரு சின்ன சின்ன ஆசையை வர நிறைவேற்றாம அவங்க பேசல அவங்க பேசல அப்படின்னு சொல்லி அவங்க பின்னால கெஞ்சிட்டு அலைஞ்சிட்டு அவங்க உங்களை அழிய வச்சு வேடிக்கை பொருளா பார்த்து உங்க மனசு தானே காயப்பட்டு போயிருக்கு. இப்படி காயப்பட்ட அந்த வாழ்க்கை வேணுமா? இல்லைன்னா உங்களுக்காக வாழ்ந்து சின்ன சின்ன சந்தோஷமான சின்ன சின்ன மாற்றங்கள் வேணுமா? யோசித்து பாருங்க. இன்னைக்கு முதல், இன்று முதல் உங்களுக்காக வாழ தொடங்குங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், எத்தனையோ திறமைகள் உங்களுக்குள்ள இருக்கு, எவ்வளவோ உலகத்துல கத்துக்க இருக்கு புதுசு புதுசா. அதுல எல்லாம் முழு கவனத்தை செலுத்தி புதுசா நிறைய கத்துக்குங்க. உங்க திறமை நீங்க வாழ் வளர்த்துக்குங்க. உங்க வாழ்க்கையில உங்க வேலை வந்து ஒரு முக்கியமான பார்ட், அதுல முழு கவனத்தை செலுத்துங்க. டைமை இவ்வளவு நாள் அவங்களுக்காக யோசித்து யோசித்து அவங்களுக்காக உங்களையே மாற்றிக்கிட்டு அவங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்கும்னு பின்னால தெரிஞ்சு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க நடந்துக்கிட்டீங்கல்ல. ஆனா உங்களுக்கு என்ன கிடைச்சின்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க.
மதிப்பில்லாத பேச்சு, அலட்சியமான ஒரு பார்வை, மதிப்பே இல்லாமல் நடத்துதல், இதெல்லாம் கிடச்சி. ஆனா இந்த திறமை, உங்களுக்குள்ள இருக்கிற திறமை என்ன அப்படின்னு சொல்லி யோசித்து அந்த திறமையில முழு கவனத்தை செலுத்தும் போது உங்களுக்கு என்ன கிடைக்கும்? உங்க மனசுல நிம்மதி கிடைக்கும், உங்க மதிப்பு உயரும். அலட்சியமா பார்த்தவங்களே ஆஹா அப்படின்னு சொல்லி வியந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இந்த ரெண்டுல உங்களுக்கு என்ன வேணும் அது நீங்க யோசித்து பாருங்க. உங்க வாழ்க்கைக்கு எது நல்லது? மாயை மா மாயை போல இருக்கிற அந்த அன்பை காணிச்சு உங்களை அலட்சியப்படுத்தி உங்களை கெஞ்ச வச்சு உங்களுடைய அன்பை புரிஞ்சிக்காத அந்த உறவு வேணுமா? இல்லைன்னா உங்க வாழ்க்கைய வளர்ச்சியின் பாதையில கொண்டு போகக்கூடிய, உங்க திறமையை வளர்த்துக்கக்கூடிய, உங்களுக்காக நீங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன சந்தோஷமான வாழ்க்கை வேணுமா? இந்த ரெண்டுல எது வேணும் அப்படின்னு சொல்லி யோசிங்க. ஆனா உங்க வாழ்க்கையில நீங்க முழு கவனத்தை செலுத்தி உங்க திறமையை நீங்க வளர்த்துக்கும் போதே எந்த உறவும் உங்களை அலட்சியப்படுத்திட்டு அழிய வச்சு பார்க்குதோ அதே உறவை தேடி வரும். ஏன்னா உங்க மதிப்பு உயர்ந்திருக்கும், உங்க மரியாதை உயர்ந்திருக்கும். இந்த உலகத்துல காசுக்கும் பணத்துக்கும் இருக்கிற முக்கியத்துவம் உங்க அன்புக்கு கிடையாது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். வெறும் அன்பை மட்டும் கொண்டு நீங்க கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அந்த அன்பு அவங்களுக்கு சில டைம், அதாவது எல்லாத்தையும் நான் சொல்ல மாட்டேன்ப்பா, ஒன்று ரெண்டு பேருக்கு என்னன்னா உங்க அன்பு கண்ணுக்கே தெரியாம ஆயிரும். தேவைக்காக பழகிட்டு கலத்தி விடக்கூடிய சான்ஸ் இருக்கு. அதனால கொஞ்சம் அன்பை யாருக்கிட்ட காணிக்கங்கிறதுல கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப அலைய வச்சு பாக்குறாங்கல்ல, கொஞ்சம் அவங்க பின்னால கெஞ்சிட்டே போறதை நிறுத்தணும். அவங்க பின்னால போய் கோபப்பட்டு பேசுறதை நிறுத்தணும். அமைதியா இருந்துட்டு உங்க இதுல முழு ஃபோக்கஸை கொடுங்க. உங்க திறமையை வளர்த்துக்குங்க. உங்க தொழில் முன்னேற்றத்துக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்க. இப்படி பண்ணும்போது கண்டிப்பா உங்க மதிப்பு உயர தொடங்கும். அவங்களும் உங்களை பற்றி யோசிக்க கொஞ்சம் ஸ்பேஸ் கிடைக்கும், டைம் கிடைக்கும். உங்களை உண்மையா நேசிச்சிருக்காங்க, உண்மையா அன்பு வச்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க இல்லாத நேரம் அவங்க ஃபீல் பண்ண தொடங்குவாங்க. உங்க மதிப்பை உணர தொடங்குவாங்க. உண்மையா அன்பு வச்சிருந்தா. ஏதோ ஒரு தேவைக்காக பழகிருப்பாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க உணர மாட்டாங்க. உண்மையான அன்பு வச்சிருப்பாங்கன்னா நீங்க இல்லாத நேரம் இவ்வளவு நாள் நம்ம கூடவே இருந்தாங்களே, இப்படியெல்லாம் பேசிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி உங்களை பற்றின அந்த நினைவுகள் வர தொடங்கும். இன்னொன்று என்னன்னா அவங்களுடைய கணக்கு தப்பு அப்படின்னு சொல்லணும், சொல்லி காணிக்கணும். அதாவது உங்க செயல்ல காணிக்கணும். அவங்க இல்லைன்னா நீங்க சந்தோஷமா வாழ்ந்துட மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள இருக்கும். அப்போ அது இல்லை அப்படின்னா தெரியப்படுத்தணும் அப்படின்னா நீங்க அவங்க அவங்களுக்கு டைம் ஒதுக்காம, அவங்ககிட்ட கெஞ்சி போகாம, அவங்க பின்னால அலையாம உங்களுக்கு பிடித்தது மாதிரி இருந்து வாழ பழகும்போது வாழும்போது, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்றது, பத்து நிமிஷம் உட்கார்ந்து தனிமையில இருந்து மைண்டை ரிலாக்ஸ் பண்றது, பிடிச்ச புக்ஸை வாசிக்கிறது, பிடிச்ச ஃப்ரெண்டுகளை வெளியே ஹாப்பியாக போகிறது, இப்படியெல்லாம் இருக்கும்போது அது அவங்களுக்கு தெரியணும். இப்படி தெரியும் போது அவங்க யோசிக்க தொடங்குவாங்க, ஐயோ நம்ம இல்லைன்னா வரை இவங்க சந்தோஷமா இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க மைண்டுக்குள்ள யோசிக்க தொடங்குவாங்க. இப்படியே நம்ம இருந்தா கண்டிப்பா அவங்க நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே தேடி வருவாங்க. இது உண்மையா அன்பு வச்சிருந்தா கண்டிப்பா இந்த ரெண்டு ரகசிய செயலை உடனே நீங்க செய்ய தொடங்குங்க. எதை குறிச்சும் கவலைப்படாம உங்களுக்காக வாழும்போது வெற்றியும் கூடவே தேடி வரும். உங்களை அலட்சியப்படுத்தி அலைய விடு விட்ட அந்த நபரும் உங்களை தேடி வந்து பேசுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்லோட் ஆகும்.